இது இது வந்து இவங்கள ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றதா இல்ல வந்து என்னோட சோல்மேட்னு சொல்றதா இல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா இல்ல என்னோட பாதின்னு சொல்றதா எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் பூரா அவளை நல்லா இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட வச்சுக்கணும்னு நான் இந்த பில்டிங் முடிச்ச உடனே அடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான். சவால்ன்ட்டு இல்ல, நம்ம அவங்கள நல்லா பாத்துக்கிட்டாலே அவங்க சிரிப்பாங்க. ஏன்னா அவங்க சிரிப்பு அவ்வளவு நல்லா இருக்கு. சிரிக்கலன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவ எப்போ சிரிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். She's got lovely friends. ஒரு you are judged by your ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு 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 நபர். She's got lovely friends. எனக்கு எனக்கு பொறாமையா இருக்கும் அவ அவ ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லும்போது. தோ உக்காந்துட்டு இருக்கு கமுக்கமா ஒரு பொண்ணு திவ்யான்ட்டு, விஜய் இருக்கான் என்கிட்ட, உதய் இருக்காப்புல, எல்லாரும் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு கஷ்ட ஒரு சந்தோஷமான காலத்துல இருக்கிறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்க, அதெல்லாம் வேற விஷயம். கஷ்ட காலத்துல தூக்கி நிப்பாட்டி வா தட்டி கொடுத்து நீ எந்திரிச்சு வா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வா பாத்துக்கலாம், எல்லாமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி getting back that person on their feet ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு சமம். நான் ஓப்பனா சொல்றேன். இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் அதனால தான் சொல்றேன். எனக்கு வந்து நான் சோர்வடையும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன ஜாமி இருக்கான், ஒருத்தன் இருக்கான், கார்த்தி இருக்கான், அவங்க ரெண்டு பேர் வந்து மச்சி, நாங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்க வந்து எங்களை நாங்க பாத்துக்கிறோம். நாங்கெல்லாம் நடிகர்கள். என்ன மச்சான் உன் படம் ஃபிளாப் ஆச்சாமே அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்ல. மச்சான் உன் படம் சூப்பர் ஹிட்ரா அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்ல. சினிமா அப்படியே ஓரம் கட்டிட்டு நாங்க வந்து பேசுறது பொதுவான பேச்சு. வீட்டுல பையன் எப்படி என்ன மார்க் வாங்கியிருக்கான், எப்படி இருக்கான், இந்த இந்த மாதிரி தான் பேசுறது உண்டு. இப்போ அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்க முகத்துல எல்லாரும் முகத்துல சந்தோஷம் தெரியுது. முக்கியமா மீனாட்சி சுந்தரம் முகத்துல சந்தோஷம் தெரியுது. அவர் வந்து மெசேஜ் போட்டாரு, அனுபமா மெசேஜ் போட்டுச்சு, தேவராஜ் சார் மெசேஜ் போட்டு போட்டு போட்டாரு. எல்லாரும் அதான் நான் சொல்றேன்ல, உங்களை எல்லாரும் நான் வந்து பத்திரிகையாளரா நான் பார்த்ததே கிடையாது. நீங்க நல்லது எழுதினாலும் நான் வந்து thanks சொன்னது கிடையாது. நீங்க என்னை பத்தி கெட்டது எழுதினாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் சந்திச்சதுல. யூஸ்வலா வந்து தன்ஷிகாவோட அப்பா இங்கிட்ட இருக்காரு, அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்றேன். நான் ஆக்சுவலா இந்த யோகிடா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோட பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது. பட் இருந்தாலும் தோ இருக்கே என்னோட சோல்மேட் தன்ஷிகா, இது இதுக்கு மேல நாங்க மூடி மறைக்க விருப்பப்படல. உங்க எல்லோருக்கும் நான் உங்க நீங்க என் குடும்பம் சார்பா, என் குடும்பம் சார்ந்தவங்களா நான் வந்து நான் நான் உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையா சொல்றேன். ஆமா, நான் தன்ஷிகாவை முழுமையா லவ் பண்றேன். நான் தன்ஷிகாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உங்க எல்லாருக்கும் அழைப்பு வரும். உங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும். நாங்க வந்து மறுபடி நடிகர்களா நடிகைகளா உங்களை மறுபடி சந்திப்போம், அது வேற விஷயம். ஆனா ஒரு கப்புலா வந்து நாங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல எல்லா தருணத்திலயும் என் குடும்பத்தை நான் உங்க உங்க எல்லாரையும் நான் சந்திக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. ஏன்னா நான் அனௌன்ஸ் இதுக்கு மேல நான் அனௌன்ஸ் பண்ணலன்னா தப்பாயிடும். தன்ஷிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டுல போய் கொடுத்தா கூட பரவாயில்ல, அது நான் தாங்கிக்கிறேன். நான் வந்து நான் சொல்லிதான் ஆகணும். Yes, again I'm saying I am totally in love with Dhanshika. நான் தன்ஷிகாவை நல்லா பார்த்துப்பேன். நான் தன்ஷிகாவை வந்து தன்ஷிகா வந்து இதோ இந்த வந்துருச்சு பாத்தீங்களா.
போதும் போதும் போதும்.
நான் என்ன சொன்னேன், சண்டை போடாதேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நல்ல வேளை கிக் கொடுக்காம நேரா வந்து நிப்பாட்டிட்டா. திருமண தேதி வந்து இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுன்னு பிளான் பிளான் பண்ணிருக்கோம்.
ஓகே,
அது என் பிறந்த நாள்.
யா, அவரோட பிறந்த நாள்.
என்ன ஆ வந்துடுறேன். ஏன்னா இந்த மைக்கு பிடிச்சா அது வேற பிரச்சனை ஆயிடும், அதனாலதான். வா நீ பேசு.
இல்ல, அவரோட ஆ, நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் பிப்டீன்த் வந்து ஃபினிஷ் பண்றதுக்கு அவர் புஷ் பண்றாரு, ஆ, போராடுறாரு. ஆ, அப்படியே ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஆ, திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாரும் வரணும், வாழ்த்தணும், வந்துருங்க.
தேங்க்யூங்க. இதுக்கு மேல உங்க டைம் வேஸ்ட் பண்ண அஹ், விருப்பப்படல. ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்து, வாழ்த்துக்கள். நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க வந்து என்ன வாழ்த்துக்கள்னு சொல்றதை விட உங்க எல்லாரையும் இப்படி பார்க்கும்போது, இதோ இங்கிட்டு பாருங்க இந்த சிரிப்பு, இதை விட என்ன வேணும், இதுலயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷாலுன்னு சொல்றாரு. அது அது போதும் எனக்கு, அது போதும். நெல்லை சுந்தரராஜன் அண்ணன், நீங்க நீங்க சிரிக்கிறதும் சரி, அண்ணன் மக்கள் ராஜன் சரி, யாரா இருந்தாலும் நீங்க எல்லாரும் சிரிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப, நான் யார்கிட்டயும், நான் எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், ஆஹ் தன்ஷிகா அப்பா கிட்ட சொன்னேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சாங்க, நான் யார்கிட்டயும் சொல்லல. பட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது வந்து மனசு நிறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் நான் நல்ல நான் சந்தோஷமா தூங்குவேன். ஆஹ் நான் வந்து இது இது வந்து க- கண்டிப்பா இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க. இன்விடேஷன் வரும். ஆனா வாயால இன்விடேஷன் நான் வந்து இன்னைக்கு நான் கொடுக்குறேன். I love you all, thank you. இப்படியே இருங்க, இப்படியே பாசிட்டிவா எல்லா படத்துக்கும் இப்படியே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க ஜெயிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். கணேஷ் மாஸ்டர், அடுத்த வாட்டி நீங்க டேட் கொடுக்கலன்னா நான் உங்க வீட்டு வாசல்ல நிப்பேன். க- இல்ல கல்யாணம் இல்ல, அது- அதெல்லாம் ஒன்னும் முடிவு பண்ணல. பொண்ணு இப்பதான் முடிவு பண்ணிருக்கேன். நான் இத எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆயிடும், கிக்கு தான் வரும்.